அருவாய் உருவாய் நின்றாய் நீயே, நிழலாய் நிஜமாய் வருவாய் நீயே, உணர்வாய் எனில் நீ எரியும் திரியே, கருவாய் என்னை நீ படைத்தாய் கதியே. சரணம் சரணம் சரணே சரணம், அரணும் அன்பும் அளிப்பாய் சரணம், விளையும் வினை நீ அறுப்பாய் சரணம், விழிப்பாயமை நீ காப்பாய் சரணம், விழிப்பாயமை நீ காப்பாய் சரணம். ஆ.
இறைவணக்கத்தோடு இணைந்து எங்கள் இதயத்தால் அஞ்சலி செலுத்துகின்ற இரண்டு இழப்புக்களை நாங்கள் நேற்றைய தினத்திலே சந்தித்திருக்கிறோம். ஒன்று, திருமறை கலாமன்றத்தினுடைய எழுபதுகளிலே ஒரு உதவி இயக்குநராக இருந்திருக்கின்ற அருட்சகோதரி லில்லி ரீட்டா ராஃபேல் அவர் நேற்றைய தினம் இறந்து இன்றைய தினம் அவருக்கான நல்லடக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அத்தோடு ஈழத்தினுடைய நாடகத்துறையினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை, பல நூற்றுக்கணக்கான அரங்கவியலாளர்களை உருவாக்கியவர், தன்னை முற்றுமுழுதாக இந்த நாடகத்துறைக்குள்ளே அர்ப்பணித்து ஒரு மாபெரும் புரட்சியை இந்த ஈழத்து தமிழரங்கிலே மேற்கொண்ட எங்கள் அன்புக்குரிய குழந்தை மானா சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் இறந்திருக்கிறார். இன்று எல்லா ஊடகங்களும் அவரைத்தான் நினைவு கூறுகின்றன. எனவே இந்த இருவரையும் நினைத்து ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோம். நன்றி. அமர்ந்து கொள்வோம். தமிழர்களினுடைய ஒரு பண்பாட்டு அடையாளமாக தைமகளின் பிறப்பு நாளிலே இந்த பொங்கல் திருவிழா கொண்டாடப்படுவது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். உலகெல்லாம் வாழுகின்ற தமிழர்கள் மதங்கடந்து இந்த தமிழ் பொங்கல் பண்டிகையிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த பொங்கல் நிகழ்வு வெறுமனே பொங்கி நன்றியோடு ஆதவனுக்கு படைக்கின்ற ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, எங்களுடைய உறவுகளை பலப்படுத்துகின்ற ஒன்று. தைத்திரு நாளிலே எங்களுடைய அந்த வருடத்துக்கான பணிகளை எல்லாம் ஆரம்பிக்கின்ற ஒன்று. இயற்கைக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி கூறுகின்ற ஒரு அழகான நிகழ்வு எங்களுடைய பண்பாட்டு நிகழ்வாக இருக்கிறது. எனவே இந்த பொங்கல் நிகழ்விலே நாங்கள் எங்களுடைய கலை நிகழ்வுகள் ஊடாக இன்றைய நிகழ்வை நாங்கள் சிறப்படைய செய்ய நினைத்து நிற்கின்றோம். எனவே இன்றைய நிகழ்வுக்கு வரவேற்புரை நிகழ்த்த திருமறை கலாமன்றத்தினுடைய கணக்காளர் திருமதி ஸ்டெலா எட்மன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
கலைப்பணியில் அறுபதாவது ஆண்டில் தடம் பதித்துள்ள திருமறை கலாமன்றத்தின் பொங்கல் விழா நிகழ்வு பொங்கல் தினத்தன்று இடம்பெற்று பொங்கல் வைபவத்தோடு ஆரம்பமாகியது. அதன் இரண்டாவது பகுதியாக இன்றைய மாலை நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சிறப்பாக இப்பொங்கல் விழா நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் யாழ் பல்கலைக்கழக உயர் பட்ட படிப்புகள் பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் தீனா வேல்நம்பி அவர்களை இந்நிகழ்வுக்கு வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து கிராமிய நடனத்தை நெறியாள்கை செய்து வழங்கவிருக்கும் கலைத்தூது அழகியல் கல்லூரி ஆசிரியர் திருமதி அகலியா ராஜபாரதி அவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். சமூக ஊடகங்கள் இன்று மக்களை அறிவு அறிவுடையோராக்குகின்றனவா அல்லது அடிமையாக்குகின்றனவா என்ற தலைப்பிலான பட்டிமன்றத்தினை தலைமை தாங்கி நடத்துவதற்கு வருகை தந்திருக்கும் சட்டத்தரணி ஜோனி மதுரநாயகம் அவர்களையும் வாதிட வந்திருக்கும் பேச்சாளர்களையும் வரவேற்று நிற்கின்றோம். ஒயிலாட்ட நிகழ்வினையும் பவளத்தேர் இசை நாடகத்தினையும் வழங்கவிருக்கும் திருமறை கலாமன்ற கலைஞர்களையும் பக்கவாத்திய கலைஞர்களையும் நிகழ்வினை கண்டுகளிக்க வந்திருக்கும் அருள் தந்தையர்களையும் கலை ஆர்வலர்களையும் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
வரவேற்புரையை நிகழ்த்தி செல்கின்ற திருமதி ஸ்டெலா எட்மன் அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து கிராமிய நடனம் கோலாட்டம் இந்த நிகழ்வை கலை நிகழ்வுகளாக தொடக்கி வைக்கின்றது. கலைத்தூது அழகியற் கல்லூரி மாணவர்கள் அதனை வழங்குகிறார்கள். இந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற மாணவிகள் மேரி கனிசியா லியோயல், மெரீன் அபிஷாயினி சுரேந்திரராஜ், ரஷீவா அமலசேகரம், பிரபாகிரி வினிதா, முரளீஸ்வரன் விஷ்ணுயா, டிலோக்சியா சிவானந்தராஜா, மொரின்சா மொரிஸ், மதுசா செல்வராசா. இந்த கோலாட்ட நிகழ்வை நெறிப்படுத்தியவர் கலைத்து அழகியற் கல்லூரியினுடைய நடன ஆசிரியரும் யாழ் வலய நடன ஆசிரிய ஆலோசகருமாகிய திருமதி அகல்யா ராஜபாரதி அவர்கள்.
உழைக்கும் மக்க உன்ன கூடி உயரமா கொலடிப்போம்.
பொழப்ப கெடுக்கும் மூடு பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம்.
உழைக்கும் மக்க ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். பழக்கம் கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். உழைக்கும் மக்க ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். பழக்கம் கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். நேரம் காலம் தலைவிதினு நொந்து கொள்வதை நிறுத்துவோம். நேரம் காலம் தலைவிதினு நொந்து கொள்வதை நிறுத்துவோம். துணிஞ்சு நின்ன வாழ்க்கையில துக்கம் இல்லைன்னு காட்டுவோம். துணிஞ்சு நின்ன வாழ்க்கையில துக்கம் இல்லைன்னு காட்டுவோம்.
உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். பொழப்ப கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். நடக்க போகும் காரியங்க நம்ம கையில தானுங்க. கைரேகை ஜோசியங்க கணக்க நம்ப வேணாங்க.
நடக்க போகும் காரியங்க நம்ம கையில தானுங்க. கைரேகை ஜோசியங்க கணக்க நம்ப வேணாங்க. உழைக்கும் மக்க ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். பழக்கம் கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னா வைத்தியரை பார்க்கணும்.
உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னா வைத்தியரை பார்க்கணும். தாயத்து மந்திரத்தை தேடி எதுக்கு அலையணும்?
தாயத்து மந்திரத்தை தேடி எதுக்கு அலையணும்? உழைக்கும் மக்க உன்ன கூடி உயரமா அடிப்போம். பழப்ப கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். பழப்ப கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம்.
அழகான அந்த கிராமிய நடனத்தை சென்று தந்த கலைத்தூது அழகியற் கல்லூரி மாணவர்களுக்கும் அதனை நெறிப்படுத்திய திருமதி அகல்யா ராஜபாரதி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த அரங்கை அலங்கரிக்க வருவது ஒயிலாட்டம். ஒயிலாட்டம் தமிழர்களினுடைய ஒரு பாரம்பரிய கலை. குறிப்பாக இங்கே யாழ்ப்பாணத்திலே குரும்பசிட்டி போன்ற இடங்களிலே தான் இது மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இந்த இடப்பெயர்வு காலத்துக்கு பின்னர் அண்ணாவியார் சிவபிரகாசம் அவர்களுடைய முயற்சியினாலே பலரும் பயின்று ஆடுகின்ற ஒரு மரபாக மாறியது. அதிலே எமது திருமறை கலாமன்ற கலைஞர்களுக்கும் அண்ணாவியார் சிவபிரகாசம் அவர்கள் இதனை பயிற்றுவித்ததனுடைய ஒரு தொடர்ச்சியாக தொடர்ந்து நாங்கள் இந்த ஒயிலாட்டம், வசந்தன் கூத்து இரண்டையுமே மேடையேற்றி வருகின்றோம். அந்த வகையிலே இந்த ஒயிலாட்ட நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற மாணவர்கள் பானா எரிக் ரொசாயினி, நீனா மேரி ஜதுசனா, ரோனா ஐரின் ஜெரோமி, சானா டிருசிகா, டீனா ஸ்டெனி ஸ்டெனியா, சுனா அக்ஷயா. பின்னணி பாடல்கள் தையன்னா JUSTIN ஜெலூட், ஈனா ஜெயகாந்தன், ஹார்மோனியம் நெல்சன் அனோஜ், மிருதங்கம் பாவன்னா கபிலன், நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பு திருமதி ஜே ஜெயபிரபா, நெறியாள்கை ஜே ஜெயகாந்தன். திருமறை கலாமன்ற நாடக பயிலக மாணவர்கள் இந்த ஒயிலாட்டத்தை வழங்குகிறார்கள்.
ஜெய் ஜெய ஜெய கணபதியே, ஓம் ஜெய ஜெய கணபதியே. செந்தமிழ் திலகம் வந்துதிக்கின்ற திருபதி
கொடுபதியே,
ஜெய ஜெய கணபதியே, ஓம் ஜெய ஜெய கணபதியே.
செந்தமிழ் திலகம் வந்துதிக்கின்ற திருபதி கொடுபதியே, மூல மந்திரபதியே, முறை உரைத்திடும் கணபதியே. முக்கண்ணன் பல முத்திகள் தொழ முதல் முதலானவனே.
அந்தரி பாலகனே, அருள் தந்திடுவாய் குகனே. ஆதிவாகனம் மீதிலேறியே அருள் தருவாய் குகனே.
தந்திடுவாய் குகனே. ஆதிவாகனம் மீதிலேறியே அருள் தருவாய் குகனே.
ஹே தென்னன்னா தினம் தென்னன்னான் தினம் தென்னன்னா தென்னன்னானே.
தென்னன்னா தினம் தென்னன்னானே தன தென்னன்னா தினம் தென்னன்னானே.
பொய்யாரமான இளம் மட்டங்கள் இங்கு பொய்யினில் சொல்லுறேன் நேரே நில்லு.
நேரே நில்லு நெளியாமல் நில்லு, நீ ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
காலோடு காலும் உரசாமலே உங்கள் கைப்பீடி லேஞ்சி தவறாமலே.
மேலோடு மேலும் உரசாமலே உங்கள் வேறுயர் தண்ணி சிதறாமலே. தென்னன்னாதனம் தென்னநானே தனம் தென்னன்னாதனம் தென்னநானே.
அண்ணா அண்ணா எந்த அண்ணா எந்த அருமை தங்கைக்கு ஒரு சேதி சொல்வேன்.
பஞ்சவடி தீர்த்தமதில் அண்ணா பாவீரண்டு மானிடர்கள்.
ராம ராம் லக்ஷ்மண ராம் அண்ணா ராமன் சேவி ஜானகியாம்.
சீதைதனை தூக்கி செல்ல அண்ணா சீக்கிரமாய் செல்வாய் அண்ணா அண்ணா சீக்கிரமாய்.
அண்ணா அண்ணா எந்த அண்ணா உந்தன் அருமை தங்கை ஒரு செய்தி சொல்வேன். பஞ்சவடி தீர்த்தமதில் அண்ணா
தீர்த்தமதில் அண்ணா பாவீரண்டு மானிடர்கள். ராம ராம் லக்ஷ்மண ராம் அண்ணா ராமன் தேவி ஜானகியாம்.
சீதை தன்னை தூக்கிச் செல்ல
அண்ணா சீக்கிரமாய் செல்வாயண்ணா அண்ணா சீக்கிரமாய் செல்வாயண்ணா.
மாரீசன் மானாகினான் சீதைக்கு மனத்தில் குதித்தோடினான்.
மானவர் முன்னோட மயிலவர் பின்னோட, மானவர் முன்னோட மயிலவர் பின்னோட, தானாக அம்பெடுத்து தனியே விரட்டி சென்றார்.
தானாக அம்பெடுத்து தனியே பறந்த முள்ளு செடிகள் வெட்டினார். பரசுராமன் பர்ணச்சாலை உண்டு பண்ணினார்.
மானவர் முன்னோட மயிலவர் பின்னோட, மானவர் முன்னோட மயிலவர் பின்னோட, தானாக அம்பெடுத்து தனியே விரட்டி சென்ற
மாரீசன் மானாகினான் சீதைக்கு முன் வனத்தில் குதித்தோடினான்.
சீதைக்கு முன்
மானவர் முன்னோட மலரவர் பின்னோட, மானவர் முன்னோட மயிலவர் தானாக கம்பெடுத்து தனியே வீரட்டி என்ன செய்வோம் ஏது செய்வோம் எந்த தம்பி லக்ஷ்மணனே.
மயிலவர் பின்னோட, தானாக அம்பெடுத்து தனியே விரட்டி சென்றார். நாடிழந்தோம் நகரிழந்தோம் நாயகியை தான் இழந்தோம்.
தை பொன்னிழந்தோம் பொருளிழந்தோம் பூவையரை தான் இழந்தோம்.
மண்ணிழந்தோம் மனமிழந்தோம் நன்மங்கையரை தான் இழந்தோம்.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் எந்த தம்பி லக்ஷ்மணரே.
அண்டங்கலங்கியவர் துண்டு துண்டானாலும் அண்ணா நீ கலங்க வேண்டாம், என் சாமி அண்ணா நீ கலங்க வேண்டாம்.
அண்டங்கலங்கியவர் துண்டு துண்டானாலும் அண்ணா நீ கலங்க வேண்டாம், என் சாமி அண்ணா நீ கலங்க வேண்டாம்.
தை பண்டாரக்கர்களை கண்டனம் செய்வோமானால் வருந்தாதீர் வந்தனம், என் சாமி வருந்தாதீர் வந்தனம். தை
வண்டாரக்கர்களை கண்டனம் செய்வோமானால் வருந்தாதீர் வந்தனம், என் சாமி வருந்தாதீர் வந்தனம்.
தை செல்லுவோம் வீரர்களே நாம் தென்னிலங்காபுரி தன்னை நகர்.
செல்லுவோம் வீரர்களே நாம் தென்னிலங்காபுரி தன்னை நகர்.
மலைகள் குகை கடந்தோம் நாங்கள் மாதாவை காணாமல் மயங்கி நின்றோம்.
மலைகள் குகை கடந்தோம் நாம் மாதாவை காணாமல் மயங்கி நின்றோம்.
தை பாலை வனம் கடந்தோம் நாங்கள் பாவையரை காணாமல் தயங்கி நின்றோம்.
பாலை வனம் கடந்தோம் நாம் பாவையரை காணாமல் தயங்கி நின்றோம்.
செல்லுவோம் வீரர்களே நாம் தென்னிலங்காபுரி தன்னை நகர். செல்லுவோம்
வீரர்களே நாம் தென்னிலங்காபுரி தன்னை நகர்.
நாங்கள் தென்னிலங்காபுரி
காபுரி தன்னை நாடு.
தை காண்டாமிருகம் போல ஏண்டா நீ துள்ளுகிறாய், திண்டாதிருப்பதென்ன ராவண பயலே, இப்போ சிதையை சிறை எடுப்பாய் ராட்சத பயலே.
காண்டாமிருகம் போல ஏண்டா நீ துள்ளுகிறாய், தீண்டாதிருப்பதென்ன ராவண பயலே, இப்போ சீதையை சிறை எடுப்பேன் ராட்சத பயலே.
வண்ணாதெருக்களெல்லாம் மண்ணோடு போகும் என்று வண்ணாந்து கொள்ளடா ராவண பயலே, இப்போ சீதையை சிறை எடுப்பாய் ராட்சத பயலே.
ஆதியே
பரம் சோதியே தேடினேன் வரம் நாடினேன், ஆதி பராபரமே சீதை மனோகரனே ஆனந்தமே ஹரி ராம் ராம் ராம். ஆதி பராபரமே சீதை மனோகரனே ஆனந்தமே ஹரி ராம் ராம் ராம். ஆதியே பரம் சோதியே தேடினேன் வரம் நாடினேன் ஆதி பராபரமே சீதை மனோகரனே ஆதிசேடன் பள்ளி கொள்ளும் ராம் ராம் ராம். ஆதி பராபரமே சீதை மனோகரனே ஆதிசேடன் பள்ளி கொள்ளும் ராம் ராம் ராம்.
தென்னன்னாதினம் தென்னன்னானே தினம் தென்னன்னாதினம் தென்னன்னானே.
தென்னன்னாதனம் தென்னன்னானே தன தென்னன்னாதனம் தென்னன்னானே.
ஆடிய ஆட்டம் வருவதற்கு ஆண்டவர்க்கு ஓர் சரணம் சொல்லிடுவோம்.
தென்னன்னாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னாதனம் தென்னன்னானே. பாடிய பாட்டு தந்ததற்கு எங்கள் பார்வதிக்கு ஓர் சரணம் சொல்லிடுவோம். தென்னன்னாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னாதனம் தென்னன்னானே. ஆடிய ஆட்டம் பார்ப்பதற்கு எங்கள் சபையோருக்கு ஓர் சரணம் சொல்லிடுவோம். தென்னன்னாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னாதனம் தென்னன்னானே. ஆடிய ஆட்டம் பழக்கியதற்கு அண்ணாவியார் ஓர் சரணம் சொல்லிடுவோம். தென்னன்னாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னாதனம் தென்னன்னானே. தென்னன்னாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னாதனம் தென்னன்னானே. தென்னன்னாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னாதன் தென்னன்னானே. தென்னன்னம் நாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னாதனம் தென்னன்னானே. தென்னன்னாதனம் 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 தென்னன்னானே தனம் தென்னன்னாதனம் தென்னன்னானே. தென்னம் நம் நாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னம் நாதனம் தென்னன்னானே. தென்னம் நம் நாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னம் நாதனம் தென்னன்னானே. தென்னம் நம் நாதனம் தென்னன்னானே தனம் தென்னன்னம் நாதனம் தென்னன்னானே.